செம்மணி மனித புதைகுழியை நேரில் பார்வையிட்ட சிவஞானம் சிறீதரன். கனியவளச் சுரண்டலால் பாதிக்கப்படும் மன்னார் அடையாள விழிப்புணர்வு போராட்டத்திற்கு அழைப்பு. IVF கருத்தரிப்பு முறையில் வெற்றிகரமாக பிறந்த முதலாவது குழந்தை. 2025 லங்கா பிரீமியர் லீக் நவம்பரில் ஆரம்பம். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை புதிய சொகுசு ரயில் சேவை எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் இந்த சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. 350 ஆசனங்களை கொண்ட எல்ல வீக்கெண்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் சனிக்கிழமைகளில் காலை 5:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 9 மணிக்கு பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கும் என ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவானின் அனுமதியின் பிரகாரம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி தோண்டும் பணியை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் இன்று காலை நேரில் சென்று பார்வையிட்டார்.
இன்றைய தினம் செம்மணி மனித புதைகுழியை நேரடியாக வந்து பார்வையிட்டிருந்தேன். மிக முக்கியமாக மிகப்பெரிய அவலம் நிறைந்த மனதை நெருடுகின்ற சம்பவங்களாக அங்கு எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் தொகுதிகளை பார்க்க முடிந்தது. 4 வயது 3 வயது இருந்து 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மிக மோசமாக அடித்து நொறுக்கப்பட்டு ஒரு சொட்டு துணி இல்லாமல் தாக்கப்பட்ட அந்த நிலை என்பது மிக கொடூரமானதாக இருக்கின்றது. ஒரு சின்ன துணி கூட இல்லாமல், ஒரு நேர்த்தியான முறை இல்லாமல், ஒரு உடல் இன்னொரு திசை பார்த்தால் இன்னொரு உடல் வேறு திசையை பார்க்கிறது. இவ்வாறு கூட்டாக 3-4 உடல்கள் ஒரே இடம் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் நிலமட்டத்திலிருந்து ஒரு அடி அடி தூரத்தில் கூட புதைக்கப்பட்டிருக்கிறது. மிக தெளிவாக தெரிகிறது, திட்டமிடப்பட்ட வகையில் தமிழர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை, சிங்கள அரசுகளால் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையினுடைய வடிவத்தை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. இது ஒரு சாதாரணமாக உள்நாட்டுக்குள் இந்த விசாரணை உள்நாட்டில் உள்ள தொழில்நுட்ப வசதிகளையோ அல்லது ஆய்வுகளையோ வைத்து நிறுவப்படும் என்பது எங்களுக்கு சந்தேகமாக உண்டு. நாங்கள் இது ஒரு சர்வதேச ரீதியான தரத்தில் இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். சர்வதேச நாடுகளுடைய பங்கு இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கின்ற மிக கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு இவற்றுக்கான காலமும் எவ்வாறான இந்த மனித பேரவலம் நடைபெற்ற என்பதும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அந்த இடங்களிலே சில மரங்கள் நாட்டப்பட்டிருக்கிறது. அந்த மரங்கள் கூட சில வேளைகளில் இனியொரு காலத்திலே தோண்டி பார்க்காதபடி இருக்கக்கூடிய வகையில் அந்த மரங்கள் நாட்டப்பட்டிருக்கலாமோ, பனை மரங்கள் நாட்டப்பட்டிருக்கலாமோ என்ற சந்தேகம் வருகிறது. இது நாட்டப்பட்டிருக்கிற இடங்களுக்கு கீழே இப்பொழுது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அப்படியானால் இதற்கு பின்னாலேயும் ஒரு செய்தி இருக்கிறது.
மீண்ட இந்த 11.5 12 மீட்டருக்கு அப்பால் அந்த தண்ணீர் வெளியில் போவதற்காக வாய்க்கால் வெட்டப்படுற பொழுது கூட அங்கே 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு பெரிய பரந்த ஒரு மனித எலும்புக்கூடுகளின் வயலாகவே அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் இருக்கிறது.
பல்தேசிய நிறுவனங்களின் கனியவள சுரண்டலால் பாதிக்கப்படும் மன்னார் மாவட்டத்தின் மக்கள் இருப்பையும் பூர்வீக நிலத்தையும் பாதுகாக்க ஒன்றிணைந்து எதிர்வரும் 6ஆம் 7ஆம் திகதிகளில் அடையாள விழிப்புணர்வு போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் மன்னார் மாவட்ட இளையோர் தெரிவித்துள்ளனர். செம்மணி புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இந்த விசாரணை ஒரு சர்வதேச விசாரணையாகி இம்மண்ணில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பாக தீர்க்கமான ஒரு நிலைப்பாட்டிற்கு உலகம் வர வேண்டும் என அகில இலங்கை இந்து மாமன்ற உபத்தலைவர் ஆறு திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பாக தமிழ் சமூகம் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றது. சித்துப்பாத்தி மயானத்தில் 100க்கும் மேற்பட்ட மனித எலும்புகள், எலும்புக்கூடுகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகின்ற இந்த சோகமான சூழ்நிலையிலே திகைத்து போயிருக்கின்ற எம் சமூகம் எத்தனை பேரை இழந்து எத்தனை பேர் காணாமல் போன சூழலிலே கவலையோடு இருக்கின்ற போது இந்த சம்பவம் புதைகுழி அதிர்ச்சியையும் மிகுந்த துயரத்தையும் தந்திருக்கின்றது. செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக நீதியான விசாரணை வேண்டும், சர்வதேச ரீதியாக விசாரணை இடம்பெற வேண்டும், ஒரு உண்மையான தீர்வு இந்த விடயத்தினூடாக ஏற்படுத்தப்பட வேண்டும். பச்சிளம் பாலகர் தொடக்கம் பெண்கள் ஆண்கள் என்று வேறுபாடின்றி இவ்வளவு கொடூரமாக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி உலகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கின்றது.
இலங்கையின் அரசு வைத்தியத்துறையில் IVF கருத்தரிப்பு முறையில் வெற்றிகரமாக முதலாவது குழந்தை ராகமவில் உள்ள வடக்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையில் நேற்று பிறந்துள்ளது. இந்த குழந்தை சிசேரியன் மூலம் பிறந்துள்ளது. பிரசவத்தின் பின்னர் 31 வயதுடைய தாயும் குழந்தையும் ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது களனி பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவத்துறையின் IVF நிலையத்தின் ஒரு வருட கால முயற்சியின் விளைவாக இடம்பெற்றுள்ளது. கடந்த ஆண்டு IVF செயற்கை கருத்தரிப்பு முறை முதன் முதலில் பல்கலைக்கழகத்தின் கருத்தரித்தல் மையத்தில் மேற்கொள்ளப்பட்டது. அரசாங்கம் நடத்தும் IVF திட்டத்திற்கு பின்னர் அரசு வைத்தியசாலையில் குழந்தை ஒன்று பிறப்பது இதுவே முதல் முறை ஆகும். வெளிச்சோதனை முறை கருக்கட்டல் அல்லது ஆய்வுகூட சோதனை முறை கருக்கட்டல் என்பது உடலுக்கு வெளியே பெண் உயிரின் கருமுட்டையானது விந்துடன் இணைந்து கருக்கட்டல் நிகழும் செயல்முறையாகும். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இலங்கை தனது விரும்பிய இலக்குகளை அடைந்துள்ளதாக நிதியமைச்சின் செயலாளர் வைத்தியர் ஹர்ஷன சூரிய பெரும வரி குறைப்பு குறித்து இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் உள்ள போட்டியாளர்களைப் போன்ற ஒரு கட்டண விகிதத்தை அடைவதே இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நோக்கமாகும். பேச்சுவார்த்தைகளின் வெற்றி காரணமாக எதிர்காலத்தில் மேலும் பல வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடத்த எதிர்பார்க்கப்படுவதாகவும் நிதியமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை 20% குறைத்துள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான Lanka premier league T20 cricket தொடர் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை நடைபெறும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள போட்டிகள் கொழும்பு பல்லேகலை மற்றும் தம்புள்ளை மைதானங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இம்முறை இடம்பெறவுள்ள போட்டிகள் 6வது லங்கா பிரீமியர் லீக் தொடர் என்பது குறிப்பிடத்தக்கது.